எல்லாருக்குமே வணக்கம். இந்த ஒரு டேவை ரொம்ப அழகாகவும் ஹாப்பியாகவும் எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஆயிடுச்சு. இப்போ வீடியோ போடுறேன் அப்படின்னு நினைக்காம எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ உட்காந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். எப்போவுமே மோஸ்ட் ஸ்பெஷல் செலிப்ரேஷன்ஸ் இப்போது ஹிந்துஸ்க்கு இந்தியன்ஸ்க்கு அப்படின்னா ஒரு விதத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தி ஒரு பெரிய செலிப்ரேஷன். அதுவும் வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு விதமாக செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல. இப்போ நார்த் இந்தியன்ஸ் வந்து ஹோலி லெவலுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சவுத் இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபுட்டில் வந்து நம்ம நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த மாதிரி பண்ணுவோம்ல. சில பேருக்கு வந்து விநாயகர் வாங்குற பழக்கம் இருக்கும். சில பேர் வந்து வீட்டில் இருக்க விநாயகர் வச்சே வந்து அலங்காரம்லாம் பண்ணி சாமி கும்பிடுவாங்க. ஆனால் எங்கள் சைடில் வந்து விநாயகர் வாங்கி வச்சு சாமி கும்பிடுவோம். அம்மா வீட்டு சைட்லேயும் விநாயகர் வாங்கி வச்சு சாமி கும்பிடுவாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு சைட்லேயுமே விநாயகர் வாங்கி வச்சு சாமி கும்பிடுவாங்க. நிறைய பேர் வந்து இலை போடுறதுல டிஃப்ரென்ஸ் இருக்கும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நடுவில் அந்த பழங்கள்லாம் மட்டும் வச்சு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை செஞ்சு இலை போடுவாங்க. சில பேர் வந்து வடை பாயசத்தோட இலை போடுவாங்க. நம்ம வீட்டு சைடில் வந்து வடை பாயசத்தோடு தான் இலை போடுவோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஒரு விநாயகர் வந்து the most special எங்களுக்கு ரொம்ப வந்து அட்டாச் ஆகிட்டாரு எங்கள் கூட. அதனால இவரே திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. நான் சொல்லியிருந்தேன்ல இந்த விநாயகர் வந்து நான் எடுத்துகிட்டு போய் கடலில் கரைக்க போகிறேன்னா இல்லை வீட்டில் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் அவரை நான் வீட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். வீட்டில் வச்சுருந்தாலுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேண்டிக்கிட்டு மேலே எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய வழக்கம் இருக்குது. ஸோ அது அவங்க அவங்கள பொறுத்து அவங்க அவங்களோட பழக்கத்தையும் நம்பிக்கையையும் நான் எந்த விதத்துலேயுமே வந்து ஸ்பாயில் பண்ணவே மாட்டேன். Because எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கும்ல. ஸோ அதே மாதிரி தான் எப்போவுமே வந்து ஒரு செட் ஆஃப் ஏஜ் வரைக்கும் எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிக்கணும். அதாவது ஒரு காலேஜ் டேஸ், ஸ்கூல் டேஸ் அப்படின்னு. ஏன்னா வந்து நம்மளுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த செலிப்ரேஷன் அப்படின்றது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக நம்மளுக்கு மாறிடும். அதுவும் விமென்ஸை பொறுத்த வரைக்கும் நிறையவே. ஏன்னா வந்து நம்ம வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பழகின ஒரு ஸ்டேஜ் மாதிரி இப்போ வந்து நம்மளுக்குன்னு வேலை, நம்மளுக்குன்னு கடமை அந்த மாதிரி நிறைய ஜாஸ்தி ஆகிடும். ஸோ அதனால் எப்பயுமே உட்காந்து ஃபோன்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட மேரேஜ்க்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கவங்க கூடயும் உங்கள் வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்க எல்லாரு கூடயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு மேரேஜ்க்கு அப்புறம் என்ஜாய் பண்ணவே முடியாதா அப்படின்னு எல்லாம் நான் சொல்லலை. அந்த ஒரு ஸ்பெஷல் டேயில் வந்து நம்ம தான் வந்து அந்த வீட்டில் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் சொன்னேன். எனக்கெல்லாம் வந்து முன்னாடி நாளே நான் ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி வச்சிட்டதுனால எனக்கு அந்த டேயில் வந்து ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாகவே இல்லை. ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் வந்து நான் சாட்டர்டே வந்து ஃப்ரைடே வந்து விநாயகர் சதுர்த்தி வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அன்னைக்கு மார்னிங் தான் எழுந்து நான் எல்லா ஒர்க்குமே பண்ணியிருந்தேன். அதனால் எனக்கு பயங்கர ட்ரபிளாக ஆகிடுச்சு. அதனால் வந்து நான் இந்த வாட்டி முன்னாடி நாளே எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து வெறும் சாமிக்கு பூ போட்டு குக்கிங் மட்டும் பண்ணிக்கிற மாதிரி வேலை வச்சுருந்தேன். அதனால வந்து எனக்கு நிறைய டைம் சேவ் ஆன மாதிரி இருந்துச்சு. மார்னிங் எழுந்து அந்த ஹரிபரியாக இல்லாமல் கொஞ்சம் உட்காந்து பொறுமையாக எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து குக்கிங் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த பக்கத்தில் யாருன்னா ஒருத்தர் நிற்கும் போதோ இல்லை வந்து இந்த ஸ்பெஷல் டே அன்னைக்கோ நம்மளுக்கு வர டிஷ் என்னமோ அன்னைக்குன்னு பார்த்து வரவே வராது. அந்த மாதிரி எனக்கு கொழுக்கட்டை பயங்கரமாக சொதப்பிடுச்சு. என்னடா கிச்சன் இவ்வளோ கிளம்ஸியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சிங்கிள் பர்சன் எல்லா வேலையும் பார்க்கணும், அதனால் மட்டும்தான் அப்படி இருக்குது. இந்த ஒரு விநாயகர் வந்து கொளத்தூர்கிட்ட இவங்க இருந்தாங்க.
நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன்ல, இங்கே வந்து விளக்காலே இந்த விநாயகர் செஞ்சுருப்பாங்க. அந்த விநாயகருக்கு வெளியவே வந்து டோக்கன் இஷ்யூ பண்ணுவாங்க. அதாவது ஒரு விளக்கோட ப்ரைஸ் வந்து one fifty to three hundred, எனக்கு சரியாக தெரியல, அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் இருக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா சில பேர் வந்து தேர்ட் ஃபிஃப்த்து இல்லைனா லெவன்த் டே வந்து விநாயகர் கலைப்பாங்கல்ல, அப்போ வந்து நீங்கள் டோக்கன் கொடுக்கும்போது அந்த கலைச்ச விநாயகர்லேருந்து ஒவ்வொரு விளக்காக எல்லாருக்குமே இஷ்யூ பண்ணுவாங்க. பயங்கர கூட்டம் அங்கே, பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு அந்த ஒரு விநாயகர் பார்க்குறதுக்கு. ஏன்னா மோஸ்ட் ஸ்பெஷல் இல்லை நான் சொன்ன மாதிரி. அதனால வந்து எப்போவுமே நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, ஒரு செட் ஆஃப் பீரியட் ஒரு ஏஜ் வரைக்கும் விமென்ஸ் எல்லாத்தையுமே நல்லா பயங்கரமாக என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து நான் சொல்கிற மாதிரி பார்ட்னரை டிபெண்ட் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. உங்களோட பார்ட்னர் வந்து உங்களுக்கு எல்லாமே அலோவ் பண்ணுறாங்க, எல்லாமே பயங்கர ஒரு என்ஜாய் பண்ண விடுவாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா இருக்க உங்களோட லைஃப்மே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சில பேர் ஃபேமிலி வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஃபேமிலியாக இருக்கலாம், ஆர் எல்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஃபேமிலியாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தப்பு கிடையாது. நம்ம எந்த லெவலில் எவ்வளோ ஒரு அழகாக அதை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான். ஸோ நான் விநாயகர் வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த விநாயகர் வந்து நான் வேண்டிட்டு விநாயகரை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்கும். நிறைய பேர் வந்து கடலில் கரைப்பாங்க. அப்போ வந்து கடலில் கரைக்கிறதுக்கு வந்து நிறைய அர்த்தம் சொன்னாங்க. அதில் மெயின் ரீசன் வந்து என்னென்னா, அப்போ வந்து தண்ணி அதிகமாக இருக்கும் அந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம். அப்போ மணலெல்லாம் அரிச்சிட்டு போயிடும் ஆற்றுல. அதனால விநாயகர் எடுத்துகிட்டு போய் கரைக்கும் போது அந்த மணலெல்லாம் சேரும். அப்போ வந்து அந்த ஆற்றுல வந்து வெள்ளம் எதுவும் பெருசாக ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் ஒரு மெயின் ரீசன். ஸோ வந்து உங்கள் உங்களுக்கு என்ன ஒரு வழக்கம் இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். யார் எது சொன்னாலும் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நல்லா நல்லபடியாக செய்யுங்க. எப்போ கடவுளை கும்பிட்டாலும் இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும்னு யார் சொன்னாலும் கேட்காதீங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை கண்டிப்பாக கடவுளுக்கு கொடுங்க, ஏற்றுப்பாரு. நான் சொன்ன மாதிரி பயங்கரமாக என்ஜாய் பண்ணுங்கள். கடவுள் எப்பவுமே.